Hari ஓம். பிரம்ம சத்தியம் ஜகத் மித்யா ஜீவோ பிரம்மைவ நாபரஹா. இதுதான் வேதாந்தத்தினுடைய வாக்கியம். பிரம்ம சத்தியம், பிரம்மன் உண்மையானவர். அந்த பிரம்மனை நாம் பார்த்தோம். பிருகத்வாத் பிரம்ம, எது பெரியதற்கும் பெரியதாக இருக்கின்றதோ அவர் பிரம்மன். உலகத்தில் பெரியது பெரியது என்று நாம் சொல்லிக்கொண்டே போனால் எல்லா பெரியதையும் விட பெரியது, எல்லா சிறியதையும் விட சிறியது. இரண்டாவது பிருஹ்ணத்வாத் பிரம்ம. பிருஹ்ணத்வாத் என்றால் எது ஒன்று எல்லாவற்றிலும் விரிவடைந்து இருக்கின்றதோ, எது ஒன்று எல்லாவற்றிலும் விரிவடைந்திருக்கின்றதோ, எது ஒன்று இருப்பதனாலே எல்லாம் வளர்ந்து கொண்டே இருக்கின்றதோ அதுக்கு பெயர் பிரம்ம என்று பெயர். ஆபரணங்கள் அனைத்தும் தங்கத்திலே வளர்கிறது, தங்கத்திடத்திலேயே விரிவடைகிறது. அதே போல எல்லா ஜீவராசிகளும் இறைவனிடத்திலிருந்தே பிறந்து இறைவனிடத்திலேயே எல்லாரும் வளர்ந்து விரிவடைகின்ற காரணத்தினாலே அந்த தத்துவத்துக்கு பெயர் பிரம்மன் என்று பெயர். இப்போ பிரம்மன் என்று சொல்லுகின்ற சப்தத்துக்கு உருவமற்றது, குணங்கள் அற்றது, பிறப்பு இறப்பு அற்றது. நமக்கு புரியும்படியாக சொல்ல வேண்டும் என்றால் பேரானந்தம், மோக்ஷானந்தம். எது ஒன்று பேரானந்தமோ அதற்கு பெயர்தான் பிரம்மன் என்று பெயர். அந்த பேரானந்தம் எப்பேற்பட்டது? பிரம்ம சத்தியம். அது ஒன்றுதான் சத்தியமானது, அது ஒன்றுதான் மெய்யானது. அதை தவிர எதெல்லாம் இருக்கின்றதோ அது எல்லாம் பொய்யே. பிரம்ம சத்தியம். சத்தியம்னா என்ன பார்ப்போம். ஹரி ஓம்.